Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
Love மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா?
இந்த லவ், இந்த டேட்டிங் அதெல்லாம் வந்து ரொம்ப பயமா இருந்தது. அவங்க பொண்ணு பார்க்க வந்தப்ப அம்மா கிட்ட வந்து நான் பாட்டு பாட மாட்டேன், புடவை கட்டிக்க மாட்டேன், இப்படி குனிஞ்செல்லாம் காஃபி எல்லாம் கொடுக்க மாட்டேன், கால்ல எல்லாம் விழுந்து கும்பிட மாட்டேன். இதுல ஒரு தெலுங்கு ஹீரோ ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு எக்ஸாக்டா எங்க அப்பா வயசு. சோ நான் ஏதோ தெரியாதனமா மரியாதையா ஏதோ பேசுறேன்னு நினைச்சு, ஐயோ நீங்க எனக்கு எங்க அப்பா மாதிரின்னு சொல்லிட்டேன் போயிட்டு. Twenty kilos each and every pregnancy I gained. நீ வெயிட் போட்ட, உனக்கு தொப்பை வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு குத்தம் குறை கண்டுபிடிச்சதே கிடையாது. எனக்கு முதல் குழந்தை பிறந்து ஒரு செகண்ட் வீக்ல எல்லாம் வந்து அழுகழுகையா வரும்.
ம்.
ஐயோ நான் பசுமாடு மாதிரி ஆயிட்டேனே அப்படின்னு எல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணேன்.
உங்களோட பாய்ஸ் அவங்களோட Teenage நீங்க ஹேண்டில் பண்றது எப்படி இருந்துச்சு?
ஓடி போயிடலாமான்னு யோசிச்சிருக்கேன். ஐயோ உங்களை வச்சுட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் என் பெரிய பையனுக்கு புஷ் ஆயிடுச்சுன்னா கரெக்டா வந்து என்கிட்ட வந்து கேட்பான், நீங்க ப்ரே பண்ணீங்களா அப்படின்னு கேட்பான். வந்து ஒரு அளவுக்கு வந்து எனக்கும் பெரிய பையனுக்கும் பயங்கர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துச்சு.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப கார்ஜியஸான ஒரு ஹீரோயின் இருக்காங்க. எஸ், Mohini கிறிஸ்டினா நம்ம கூட இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம். Thank you so much for that beautiful introduction.
Mohini as a heroine நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பட் உங்களோட சைல்ட்ஹுட்ட பத்தி சொல்லுங்க மேம். கோயிங் பேக் டு தஞ்சாவூர் இல்லையா நீங்க?
பூர்வீகம் வந்து தஞ்சாவூர், ஆனா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை. So Chennai is always always very very special to me, will be special.
அத்தனை படங்கள் எல்லா லாங்குவேஜஸ்லயுமே வந்து கலக்கிட்டு இருந்த ஒரு பாயிண்ட்ல கல்யாணம் அப்படின்னு சொல்லும் போது எப்படி மேம், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, அத பத்தி சொல்லுங்க.
ரெண்டுமே. I knew Bharat. அதாவது கொலுல வந்து நானும் பரத்தும் சந்திச்சோம். எனக்கு பரத்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு பந்தா கிடையாது, ரொம்ப ஹம்பிளா இருந்தாரு. ஒரு எம்பிஏ படிச்சு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளு. ரொம்ப பந்தா இல்லாம, திமிர் இல்லாம, ஜொல்லு மாதிரி எல்லாம் இல்லாம, ரொம்ப டீசென்டா, ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ஹியூமன் பீயிங்கா இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரை. சோ அடுத்த நாளே நான் வீட்டுல போய் சொன்னேன். எனக்கு அப்ப வந்து I was twenty one.
பார்த்து அடுத்த நாளே சொல்லிட்டீங்களா?
இப்போ அடுத்த நாளே நான் வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன். Because எனக்கு வந்து பயம், ஐயோ அதுக்கப்புறம் அவர் கூட படம் ஏதாவது போய் அது ஒரு புக்ல வந்து கிசு கிசு வந்து இந்த வம்பே வேணான்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னேன். இந்த மாதிரி உம் நான் வந்து ஒருத்தர் பரத்னு ஒருத்தரை மீட் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல, ஒரு பிராமின் பையன், ரொம்ப ரொம்ப நல்ல பையன், ஆஹ் ரொம்ப நல்லா படிச்ச பையன், நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் சொன்னேன்.
ம்.
இப்ப அப்பாக்கும் அம்மாக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன இது ஏதோ கேஷுவலா வந்து ஏதோ எனக்கு அந்த சுடிதார் பிடிச்சிருக்கு வாங்கி கொடுங்கன்ற மாதிரி ஏதோ வந்து சொல்லுதுன்னு. பட் அவரை வந்து எங்க அம்மா அப்பாக்கு என்னை விட டக்குன்னு பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே அம்மா அப்பாக்கும் அவரை பிடிச்சு போச்சு. அவங்க வீட்லயும் வந்து என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு. சோ ஹாரோஸ்கோப்ஸ் எல்லாம் மாத்தி, சோ ரெண்டுமே இருந்தது.
ஓகே.
எனக்கும் அவரை பிடிச்சிருந்தது. ஆனா எனக்கு வந்து இந்த லவ், இந்த டேட்டிங் அதெல்லாம் வந்து ரொம்ப பயமா இருந்தது. ஆஹ் அது அம்மா அப்பா கிட்ட போய் சண்டை போட்டு அந்த அவ்வளோலாம் தைரியம் எல்லாம் கிடையாது எனக்கு.
ஏன் மேம்?
சோ அதனால அம்மா அப்பா ஒத்துண்டா பண்ணலாம், இல்லைன்னா பண்ணிக்க வேண்டாங்கிற ஒரு ஐடியால தான் இருந்தேன்.
ஆ.
அவங்களுக்கு ரொம்ப பரத்தை பிடிச்சது, கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
சூப்பர். பட் அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நெறைய ப்ரொபோசல்ஸ்லாம் வந்திருக்கும் இல்லையா? ஏன்னா அப்படி ஒரு அழகான ஒரு ஹீரோயின்னா கண்டிப்பா கேட்டிருப்பாங்களே!
பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, அந்த காலத்துல நான் நடிச்சப்போ ஒரு ரெண்டு மூணு ஹீரோஸ் தவிர அத்தனை பேரும் என்னோட இருபது இருபத்தஞ்சு வயசு பெரிய ஆளுங்க.
ஓகே.
சோ இப்ப நான் படத்துல நடிச்சிருக்கலன்னா அவங்கள எல்லாம் நான் அங்கிள்னு தான் கூப்பிட்டுருப்பேன். இதுல ஒரு தெலுங்கு ஹீரோ ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல.
ம்.
அவருக்கு எக்ஸாக்டா எங்க அப்பா வயசு. சோ நான் ஏதோ தெரியாதனமா மரியாதையா ஏதோ பேசுறேன்னு நினைச்சு, ஐயோ நீங்க எனக்கு எங்க அப்பா மாதிரின்னு சொல்லிட்டேன் போயிட்டு. He was so upset with me. என்னன்னா என்ன வந்து வயசான ஆளுன்னு நீ வந்து இன்டைரக்டா சொல்றியா?
ஓ!
இருக்கிறத தானே சொல்றேன். எனக்கு வந்து இப்ப வரைக்கும் என்னோட ஒரு பெரிய ப்ராப்ளம் அண்ட் பிளஸ் பாயிண்ட் ரெண்டுமே என்னன்னா, உள்ளது உள்ளபடி சொல்லிடுவேன்.
கல்யாணம் வந்து ரெண்டு பேர் வீட்லயும் பேசியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் சைடும் ஓகே ஆயிடுச்சா?
ஆமா, இம்மீடியட்லி. Because Bharat வீட்ல அவருக்கு பொண்ணு பாத்துட்டு இருந்தாங்க. என்னோட வீட்ல வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க, டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு, so we need to get her married. இப்போ ஒரு ஒருத்தரோட ஃபேமிலியில ஒரு ஒரு ஏஜ்னு ஒண்ணு இருக்கும்ல, இந்த ஏஜ்ல கல்யாணம் பண்ணிடணும்.
ம்.
என்னோட கசின்ஸ் எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல they were all married.
Okay.
So அப்ப எனக்கு அந்த டுவெண்ட்டி ஒன் வந்தோடனே, ஓ அவளுக்கு டுவெண்ட்டி ஒன்ல கல்யாணம் பண்ணியாச்சு, இவளுக்கு டுவெண்ட்டி ஒன் பண்ணியாச்சு, இவளுக்கு பண்ணியாச்சு. So Manju is also twenty one years old, so let's get her married. So twenty two அந்த டைம்ல வந்து நான் பரத் பார்த்தேன். I met him in November. November ninety eight I met him. January ninety nine we got engaged. May வந்து we got married.
ஆ டக்கு டக்குன்னு நடந்துருச்சு.
ஆமா.
பட் அந்த அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேஸ். ஏன்னா இப்போலாம் வந்து டுவென்டி ஒன்னு சொன்னாலே too early to get married அப்படின்றாங்க. சோ அந்த ஒரு பாயிண்ட்ல
No, I think it it was the right age.
Okay. Also நீங்க நெறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ அவரு என்ன சொன்னாரு? இதுக்கப்புறம் நடிக்கலாமா?
Ten years ஆயிடுச்சு.
வேணாமான்னு டிஸ்கஷன் இருந்துச்சா?
ஆமா, இண்டஸ்ட்ரிக்கு வந்து டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. And I had done almost ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்டி மூவிஸ் பண்ணியிருந்தேன் அந்த டைம்ல. அண்ட் அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது, யாரையாவது லவ் பண்ணிருமா இந்த பொண்ணு, அ ஒரு நல்ல பையனா கல்யாணம் பண்ணிக்குமா, பண்ணிக்காதா, அந்த மாதிரி ஒரு பயம்லாம் இருந்தது. Bharath was very broad minded. In fact I was more conservative than Bharath actually. அவர் டிஸ்கோதெக் போவாரு. அவர் வந்து மூவிஸ்லாம் நைட் ஷோஸ் போவாரு. அவர் வந்து ஹாலிடேஸ் போவாரு.
ம்.
அவரோட குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா லேடிஸும் இருப்பாங்க, மென் இருப்பாங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருப்பாங்க. So he was even more broad minded than me. I was more conservative. So actually uh, he was able to understand my industry, என்ன ஏது அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தது அவருக்கு.
டாக்கிங் அபவுட் கிட்ஸ், உங்களோட ஃபர்ஸ்ட் பேபி அந்த ஒரு பீரியட், அந்த டைம் பத்தி சொல்லுங்க.
இம்மீடியட்டா நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன். கல்யாணம் ஆன உடனே I got pregnant. And அப்ப வந்து மலையாளம்ல I was doing lot of movies. And என்னன்னா வாழ்க்கையில என்னென்ன வந்து மைல் ஸ்டோன்ஸ் நம்ம அச்சீவ் பண்ணுமோ அதெல்லாம் கரெக்டா அச்சீவ் பண்ணும். பணம் தான் முக்கியம், புகழ் தான் முக்கியம், படம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னுடைய அகராதியிலேயே இல்லவே இல்லை. So when I was pregnant I was very very happy.
Okay.
Normal டெலிவரியா இருந்தது. குழந்தைக்கு இந்த ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட் அப்படிலாம் எடுக்காம அந்த சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணதுனால ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா ஒரு ஹெல்தி பிரெக்னன்சியா இருந்தது, நார்மல் டெலிவரியா இருந்தது. அந்த குழந்தை கூட ஓடி ஆடி அதை வளர்த்தி கொண்டு வரதுக்கு உண்டான எனர்ஜி இருந்தது எனக்கு. ஸோ முதல் வந்து பையன், அவன் இப்ப வந்து காலேஜ் முடிச்சுட்டான். He did physics and he did his studies in the U S A. So he's finished, he's uh, graduated, he's twenty-four years now. எனக்கு கல்யாணம் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஸோ முதல் பையன் வந்து he's twenty four years, ரெண்டாவது பையன் வந்து he's thirteen years old.
வாவ்!
So அவன் தான் வந்து when I was thirty three I had him.
Okay.
It was very difficult to redo everything. அவன் பின்னாடி ஓடி அந்த நைட் எல்லாம் எழுந்திருந்து டைப்பர் மாத்தி ஐயோன்னு ஆயிடுச்சு எனக்கு. கடவுளே, இதை முதல்லயே நம்ம பண்ணிருக்கணும், உடனே உடனே குழந்தை பெத்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு நான் அப்பதான் நினைச்சேன். சோ ஒரு ஒரு மதர்ஹுட் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிளெஸிங் அது.
உங்க ஹஸ்பண்ட் எவ்ளோ சப்போர்ட்டிவா இருந்தாரு த்ரூ your pregnancy அந்த டைம்ல?
ஐயோ, he was very very supportive. He was very very supportive. Um, ஒரு பெரிய plus point and minus point என்னன்னா, he never made me conscious. நீ வெயிட் போட்ட, உனக்கு தொப்பை வந்துடுச்சு, இல்ல வந்து இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலுக்கு நீ போயிட்ட அப்படின்னெல்லாம் வந்து ஒரு குத்தம் குறை கண்டுபிடிச்சதே கிடையாது.
ம்.
ஸோ நான் பயங்கரமா ரெண்டு பிரெக்னன்சிலையும் ரொம்ப வெயிட் போட்டிருந்தேன் நான். Twenty kilos each and every pregnancy I gained.
But he was he was never taunting type. So நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. வெயிட் வந்து கம்மி பண்ணு, you're very good looking person, weight வந்து கம்மி பண்ணு, நீ படத்துல நடிக்க போற நடிக்க போறது இல்ல அது வேற விஷயம், but you need to be active, you need to be healthy and you need to eat the right food அப்படின்னு எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
பரத் வந்து is an athlete, is a rowing champion in India, he's won a bronze medal national லெவல்ல.
okay.
So அந்த அத்லீட் மென்டாலிட்டி அவருக்கு இருக்கிறதுனால அவர் வந்து கொஞ்சம் கான்சியஸா சில டைம் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பார். ஆனா டான்ட் பண்ண மாட்டாரு.
ம்.
So it was little helpful for me to be little conscious, to dress well, to present myself well. So அதுக்கு வந்து ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
இப்போ இந்த பிரெக்னன்சி பத்தி பேசம்போது நெறைய இப்போ போஸ்ட்பார்டம் டிப்ரஷன், இந்த போஸ்ட்பார்டம்க்கு அப்புறம் வர அந்த ப்ராப்ளம்ஸ் பத்தி பேசுறோம். அது நீங்க எதுவும் ஹேண்டில் பண்ணீங்களா மேம்?
எனக்கு கண்டிப்பா போஸ்ட்பார்டம் டிப்ரெஷன் இருந்தது. It's nothing unusual. When your when your hormones are going to change, குழந்தை பிறந்தோடனே அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால postpartum depression is there for everybody. இது ஒரு பெரிய ஒரு அன்யூஷுவலான ஒரு விஷயம்லாம் கிடையாது. எனக்கு முதல் குழந்தை பிறந்து ஒரு செகண்ட் வீக்ல எல்லாம் வந்து அழுகழுகையா வரும். I breastfed both my children because breast ஃபீடிங்ல இருக்கிற அந்த பிளஸ் பாயிண்ட்ஸ் வந்து இந்த புட்டிப்பால் எல்லாம் கிடைக்காது. So I was very particular that I wanted to breastfeed both my children and I did that. Breast ஃபீடிங்ல வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, it helps you reduce your weight, it helps you bring your hormones into a healthy level.
Okay.
So எந்த வயசுல நம்ம குழந்தை பெத்துண்டாலும் do the natural things. So எனக்கு அந்த செகண்ட் வீக் அப்போ வந்து அப்படியே அழுகழுகையா வரும்.
ம்.
ஐயோ நான் பசுமாடு மாதிரி ஆயிட்டேனே அப்படின்னு எல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணேன். இது என்ன குழந்தை அழுதா பால் கொடு, அடுத்தது வந்து பாத்ரூம் போகும், அடுத்தது வந்து டயப்பர் மாத்தணும். சோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் மந்த் வந்து I didn't understand anything. Every four hours feed பண்ணி, அப்புறம் எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபீட் பண்ணி, ஃபீடிங் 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 ஃபீடிங்.
ம்.
நம்மள வந்து தேடுவாங்க, பாட்டி, அம்மா, மாமியார் எல்லாம் தேடுவாங்க. ஏய் குழந்தை அழறது எங்க இருக்க எங்க இருக்க வந்து பால் குடு அப்படின்னு. சோ it's like இது என்னது லைஃப்ல ஒண்ணுமே இல்லையா, பால் கொடுத்து கொடுத்து நான் வந்து ஒரு நாள் செத்து போயிருவேனா அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு எக்ஸாஜரேட்டட் ஃபீலிங்லாம் வரும்.
ம். ம்.
பட் அம்மா வாஸ் சப்போர்ட்டிவ், my மாமியார் was supportive, my பாட்டி was very very supportive. So we need to give the new mom some பிரேக்ஸ்ல. நீ படம் போயிட்டு வா ஹஸ்பண்டோட, நான் பாத்துக்கிறேன், குழந்தைய பாத்துக்கிறேன்.
ஆ பிரெஸ்ட் ஃபீட் வந்து நீ குழந்தைக்கு பண்ணு. முன்னாடியே வந்து பால் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போயிடு.
ம்.
சோ பிரெஸ்ட் பம்ப் வந்து யூஸ் பண்ணி பாட்டி வந்து எனக்கு இதெல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. நீ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போ, நான் பாத்துக்கிறேன் குழந்தைய. நீ வெளியில போ அப்படின்னு சொல்லி they started giving me little bit of breaks.
அ.
அப்ப பெண்ணின் கதை வந்து திருப்பி கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். திருப்பி I started working in பெண்ணின் கதை A V M serial. That was great. Half day half day தான் ஒர்க் பண்ணுவேன். But it was a great break. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது motherhood is everything. Motherhood வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஆனா அதுவே வாழ்க்கை கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் வந்து ஒரு சரி பண்ண முடியாத ஒரு சிக்னஸோ வியாதியோ கிடையாது. It's just a simple condition. அதுல இருந்து கண்டிப்பா நம்மளால வெளியில வர முடியும். வெளியில வந்துடணும் ஆக்சுவலி.
உங்களோட பாய்ஸ் ரெண்டுமே வந்து பசங்க. சோ ஆப்வியஸ்லி நாட்டியா இருந்திருப்பாங்க இல்லையா? சோ அவங்களோட டீனேஜ நீங்க ஹேண்டில் பண்றது எப்படி இருந்துச்சு?
நான் வந்து ஓடி போயிரலாமான்னு யோசிச்சிருக்கேன். ஏதாவது டேபிள் கடியில எல்லாம் ஒளிஞ்சுக்கலாமான்னு யோசிச்சிருக்கேன். பாய்ஸ் வந்து எனக்கு எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ஆக்சுவலி தெரியவே இல்லை. அதுவும் பெரிய பையனோட விஷயத்துல எனக்கு வந்து தெரியவே இல்லை. திடீர்னு குரல் எல்லாம் உடைஞ்சு அழகா ரொம்ப ஸ்வீட்டா இருந்த வாய்ஸ் எல்லாம் மாறி ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல குரல் எல்லாம் உடைஞ்சு திடீர்னு கையெல்லாம் கொச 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 கொசான்னு முடியெல்லாம் வந்து they even look different, they sound different and everything. And வந்து இவன் வந்து ஏதாவது பொண்ணு பார்த்தா நானும் பரத்தும் வந்து எக்ஸைட் ஆயிடும். என் பெரிய பையன் வந்து இப்படி அவன் பொண்ணை பார்க்கவே மாட்டான். Is very reserved. அவன் அப்படியே ஒரு பொண்ணை பார்த்தோம்னா நாங்க ரெண்டு பேரும் அப்படியே எட்டி பார்ப்போம். நல்லா இருக்கா அந்த பொண்ணு, அழகா இருக்கா, ஹைட்டா இருக்கா, ஆஹ் பாட்டு பாட தெரியுமா, சமைக்க தெரியுமா, இப்படிலாம் நாங்க வந்து கேட்க ஆரம்பிப்போம். அதனால அவன் சொல்லுவான், ஐயோ உங்களை வச்சுட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது, அதனால நீங்க எங்க இல்லையோ அங்கதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவான்.
<laughs>
இன்னைக்கும் அந்த பையனுக்கு வந்து ஏதாவது பொண்ணு பிடிச்சிருந்ததுன்னா பரத் கிட்ட தான் சொல்லுவான், என்கிட்ட சொல்ல மாட்டான். Because நான் உடனே வந்து அவங்க என்ன ஃபேமிலின்னு கேட்பேன், கிறிஸ்டியனான்னு கேட்பேன், சர்ச்சுக்கு போகுதான்னு கேட்பேன். சோ அதனால அப்பாவும் என்னோட பெரிய பையனும், அவங்க அப்பா பையன் பரத்தும் என் பெரிய பையனும் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க என்ன அப்படின்னா, கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கும்போது மம்மிக்கு இன்ட்ரடியூஸே பண்ணக்கூடாது,
ஓகே. அ.
இவங்க வந்து ரொம்ப கேள்வி எல்லாம் கேட்டு அந்த பொண்ணு வந்து ஓடி போயிரும் அப்படின்னு அவங்களா ஒரு டிசிஷனுக்கு வந்துட்டாங்க. சோ ஒரு அளவுக்கு வந்து எனக்கும் பெரிய பையனுக்கும் பயங்கர மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துச்சு. அவன் Teenageல இருக்கும்போது அவனோட மியூசிக் சென்ஸ் எல்லாம் மாறி அவன் வந்து ஹெவி மெட்டல் மியூசிக் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சு எனக்கு அது வந்து பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
என்னடா இது பன்னிய கொலை பண்ண மாதிரி ஒரு சாங்கை போய் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். ஏதோ வந்து மாடு ஸ்லாட்டர் பண்ற மாதிரி இருக்கு இவங்க பாடுறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். அவனுக்கு ரொம்ப கோவம் வரும்.
And I used to listen to the lyrics and say இது ரொம்ப நெகட்டிவா இருக்கு, இந்த மாதிரி சாங்ஸ்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்வேன்.
ம்.
ஒரு லெவலுக்கு மேலதான் I just thought, சரி நீ வந்து ஃபுல்லா போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி அட்வென்ச்சர் எல்லாம் முடிச்சு நீ உன்னோட கல்ச்சருக்கு உன்னோட ரூட்ஸ்க்கு நீ திரும்பி வந்துதான் ஆகணும். சோ அந்த டைம்ல அந்த பசங்களை வந்து ஃபுல்லா விட்டுறக்கூடாது, கொஞ்சம் விட்டுதான் பிடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய பையனுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் கத்துக்கிட்டது. ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் என் பெரிய பையனுக்கு புஷ் ஆயிடுச்சுன்னா கரெக்டா வந்து என்கிட்ட வந்து கேட்பான், நீங்க ப்ரே பண்ணீங்களா அப்படின்னு கேட்பான் வந்து. நான் சொல்லுவேன், ஆமாண்டா, நான் சொன்னேன் நீ கேட்கவே இல்லை, ஆண்டவர் வந்து என்னோட ப்ரேயர் கேட்கிறாரு, நான் முட்டி போட்டு ப்ரே பண்ணேன். அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா என் பையனோட பழகறதுக்கு நீங்க அலோவ் பண்ணுங்க, இல்லைன்னா அலோவ் பண்ணாதீங்க, நான் தாண்டா ப்ரே பண்ணேன் அப்படின்னு சொல்லுவேன். மம்மி நீங்க இருக்கீங்களே மம்மி, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே கிடைக்காது மம்மி அப்படின்னு எல்லாம் சொல்லுவான் அவன்.
வாழ்க்கையில இந்த பெண்களோட என்ன சொல்றது அந்த பார்ட் இல்ல ஒரு ஃபெமினிசம் இல்ல ஃபெமினிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்திருக்கு?
I was a feminist before I became a Catholic. I was definitely a feminist. என்னுடைய அக்காலாம், அதாவது என் மாமா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு, அத்தை பொண்ணு எல்லாருமே வந்து சாரி எல்லாம் கட்டி அந்த காலத்து அந்த மீண்டும் கோகிலா மாதிரி வந்து காஃபி எல்லாம் கொடுத்து தான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. சோ பரத் வந்து என்ன பொண்ணு ப்ராப்பரா பொண்ணு பார்க்க வந்தாங்க. பரத் பரத் மட்டும்தான் இது வரைக்கும் என்ன பொண்ணு பார்த்திருக்காங்க. சோ அவங்க பொண்ணு பார்க்க வந்தப்ப அம்மா கிட்ட வந்து நான் பாட்டு பாட மாட்டேன், நான் காஃபி எல்லாம் நான் வந்து குடுக்க மாட்டேன், இப்படி குனிஞ்செல்லாம் காஃபி எல்லாம் கொடுக்க மாட்டேன், கால்லெல்லாம் விழுந்து கும்பிட மாட்டேன், புடவை கட்டிக்க மாட்டேன்.
அ. நான் மாடர்னா தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமாம்மா, சல்வார் போட்டேன். பட் பாட்டி வந்து தலை பின்னி பூ வச்சுக்கோலாம் சொன்னாங்க, மாட்டேன், நான் போனிடெயில் தான் போடுவேன்.
அ.
அப்புறம் வந்து காஃபி குடுன்னு, நான் காஃபி குடுக்க மாட்டேன், எனக்கு காஃபியே போட தெரியாது, அது என்ன ஒரு நடிப்பு, காஃபி குடுக்கறதுல எல்லாம் என்ன பண்ண மாட்டேன். ஆனா எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியும், டான்ஸ் ஆட தெரியும். முதல்லயே அம்மா கிட்ட சொல்லிட்டேன், என்னால அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கு, ரொம்ப ஃபேக்கா இருக்கு, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. பரத் கிட்டயும் சொல்லிட்டேன், நீங்க வந்து பாட்டு பாடு டான்ஸ் ஆடெல்லாம் கேட்டீங்கன்னா நான் மாட்டேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு.
ம்.
என் மாமியார் மட்டும் கேட்டாங்க, நீ பாட்டு பாடுவியா? ஆண்டி பிளீஸ் ஆண்டி அதெல்லாம் கேட்காதீங்க, வேணா பரத்தை வேணா பாட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். But actually she like me as I am.
wow!
N மாமனார் தான் கொஞ்சம் ட்ரெடிஷனல், மாமியார் was very very understanding.
okay.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.